Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ மகாபாரதம் எழுதிய விநாயகர் அதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீ ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அன்று தேவலோகத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருந்தது. அப்போ விநாயகரோட மனசில் மட்டும் ஏதோ ஒரு யோசனை வந்துக்கிட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்தில் விநாயகர் என்ன பண்ணார், அவரோட தம்பியான முருகன் கூட விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா சில லட்டுக்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு தன்னுடைய நண்பர் மூஷிகரை பார்க்க போனார். அப்போ விநாயகர் யோசனையோட அந்த இடத்துல உட்காந்துருந்தார். சொன்னார், நண்பா மூசிகா, இந்த உலகம் வந்து எவ்வளவு விசித்திரமானது, எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. ஆனால் ஆனால் காவியங்கள் சிலது மட்டும்தான் நிலைச்சிருக்கு. அந்த காவியங்களில் நான் பங்கெடுத்துக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். மூசிகர் சொல்கிறாரு, சுவாமி நீங்கள் பங்கெடுக்க போகிறீங்களா? உங்களுடைய கதையே ஒரு காவியம், அதைத்தானே இப்போவும் பக்தர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கு. உண்மைதான். ஆனால் என்னை பற்றி மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தை பற்றி, தர்மம் அதர்மத்தை பற்றி பற்றி என்னோட அறிவு எல்லாருக்கும் நன்மையை கொடுக்கக்கூடியதாக மட்டும் இருக்கக்கூடாது, நல்ல அறிவையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு விநாயகர் சொல்கிறாரு. அதுக்கு மூஷிகர் சொல்கிறாரு, சுவாமி அப்பேற்பட்ட ஒரு மகா காவியத்தை எழுதக்கூடியவர் யார்? அதுக்கு நீங்கள் எப்படி உதவி செய்வீங்க அப்படின்னு கேட்குறாரு. அது இருக்கட்டும், ஆனால் அந்த காவியம் தானே தேடி என்ன வரும், அது ஒரு காலத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். இது இப்படி இருக்க பூலோகத்தில் பல காவியங்களை எழுதின வியாச முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டே இருக்கார். அவர் கூட ஒரு பெரிய மகா காவியத்தை எழுதணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த காவியத்தோட பேரு தான் மகாபாரதம். தர்மம், அதர்மம், பாசம், அன்பு, தியாகம், குற்றம், இப்படி மனிதர்களுடைய வாழ்க்கையில பல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய அந்த காவியத்தை அவரோட தவ வலிமையால் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். ஆனால் அப்போதான் அதுலேயும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. எவ்வளவு பெரிய அருமையான கதை, கௌரவர் பாண்டவர்களுடைய வரலாறு, கிருஷ்ணனின் லீலை, அர்ஜுனனின் திறமை, கர்ணனின் தியாகம், இது எல்லாமே நிகழ்வுகள் கிடையாது, இது எல்லாமே எல்லாருக்கும் வழிகாட்டி. ஆனால் எப்படி நான் சொல்ல சொல்ல அதை உள்வாங்கிக்கிட்டு அதில் உள்ள கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு சொல்ல சொல்ல எழுதுறதுக்கு இங்கே யார் இருக்காங்க அப்படின்னு அந்த வியாச முனிவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
என்னோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து எழுத யார் இங்கே இருக்காங்க? நான் காவியத்தை சொல்ல ஆரம்பிச்சேன்னா நிறுத்த மாட்டேன். என்னோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து சொல்ல சொல்ல எழுதுறதுக்கு இங்கே யார் இருக்காங்க அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கார் அந்த வியாசமுனிவர். இந்த காவியத்தை நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அதே வேகத்துக்கு எழுதுறதுக்கு யாராவது வேணும். ஆனால் யாரால எழுத முடியும் அப்படின்னு வியாசமுனிவர் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தார். எவ்வளவு யோசனை பண்ணாலும் அவருக்கு யாருமே வரல. அதுக்கப்புறம் அவர் வந்து பிரம்மதேவரை நோக்கி தவம் பிறந்தார். பிரம்மதேவரும் வந்தார். பிரம்மதேவர் வியாசரை பார்த்து, வியாசா, நீ கடுமையான தவம் புரிவறதை பார்த்து நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். நீ எதுக்காக தவம் புரிகிற, எதுக்காக என்னை அழைச்ச அப்படின்னு பிரம்மதேவர் கேட்குறார். பிரம்மதேவா, நான் வந்து ஒரு பெரிய மகா காவியத்தை எழுதணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஆனால் நான் சொல்ல சொல்ல எழுதுறதுக்கு யாரால முடியும் அப்படின்னு அந்த வியாசர் கேட்குறார். அதுக்கு அந்த பிரம்மதேவர், இந்த உலகத்தில் மனிதரால் அந்த காவியத்தை எழுத முடியாது. நீ சொல்கிற அந்த காவியம் பெரிய மகா காவியம், அதை வந்து மனிதரால் யாராலையுமே எழுத முடியாது. இந்த மூ உலகத்திலையும் ஒருத்தரால் மட்டும்தான் அந்த காவியத்தை ஒருத்தரால் மட்டும்தான் அந்த காவியத்தை எழுத முடியும். அது யாரு அப்படின்னா பார்வதி பரமசிவனுடைய மகனாக பிறந்த விநாயகரால் மட்டும்தான் எழுத முடியும். நீ போய் உடனே தேவலோகத்துல விநாயகரை பாரு, அவர் உனக்கு உதவி செய்வாரு அப்படின்னு அந்த பிரம்மதேவர் சொல்றார். உடனே வியாசர் வந்து தேவலோகத்துக்கு போய் விநாயகரை பார்க்க போறார். முனிவர் விநாயகரை பார்க்கறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டு தேவலோகத்துக்கு போய்கிட்டு இருக்கார். அங்கேயே தேவலோகத்திலேயே விநாயகரை பார்க்கறதுக்காக அவர் தவம் புரிகிறார். விநாயகர் அவர் செய்கிற தவத்தை பார்த்துட்டு வந்து, வியாசரே, நீங்கள் செய்கிற தவத்தை பார்த்துட்டு நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். எதுக்காக என்ன நீங்கள் கூப்பிடுறீங்க அப்படின்னு விநாயகர் கேட்குறார். விநாயகா, நான் ஒரு பெரிய காவியம் ஒன்று எழுத போகிறேன். அந்த காவியத்தை எழுதுறதுக்கு உன்னால் மட்டும்தான் முடியும். நீ தான் அதை எழுதி கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். சரி, என்னால் எப்படி இதை எழுத முடியும்னு நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறத என்னால் மறுக்கவும் முடியலை. ஆனால் நான் எழுதி தரேன். ஒரு நிபந்தனை ஒன்று இருக்குது, அதுக்கு நீங்கள் கட்டுப்படணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே வியாசர் சொல்கிறாரு, சொல்லு விநாயகா, எந்த நிபந்தனையாக இருந்தாலும் நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்கிறார். விநாயகர் அதுக்கு சொல்கிறாரு, நான் நான் எழுத ஆரம்பித்தேன் அப்படின்னா எழுதிக்கிட்டே தான் இருப்பேன், இடையில நிறுத்தவே மாட்டேன். ஒரு நிமிஷமாவது நீங்கள் கதையை நிறுத்துனீங்கன்னா அதோட நான் எழுந்திரிச்சு போயிடுவேன். இந்த நிபந்தனைக்கு நீங்கள் கட்டுப்படுவீங்களா அப்படின்னு கேட்குறார். விநாயகர் சொன்னதும் வியாசரும் யோசனை கொஞ்சம் யோசனை பண்ணுறாரு. ஒரு லட்சம் ஸ்லோகத்தை சொல்றது ரொம்பவும் அசாத்தியம். ஆனால் வியாசரும் திறமைசாலி தான். அதனால அந்த விநாயகர் சொல்ற அந்த நிபந்தனைக்கு கட்டுப்படுறார்.
விநாயகர் வியாசர் சொல்கிறாரு, விநாயகா, என்னகிட்டையும் ஒரு நிபந்தனை இருக்குது. அது என்ன நிபந்தனை அப்படின்னா, நான் சொல்கிற ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் முழுமையாக அதோடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் எழுதணும், அர்த்தம் புரியாமல் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு விநாயகர், நான் ஞானத்துக்கே அதிபதி, எனக்கு புரியாத ஸ்லோகமா, அதனால நீங்கள் சொல்கிற அந்த நிபந்தனைக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டு பேரும் நிபந்தனைகளை போட்டுட்டு அந்த ஸ்லோகத்தை எழுத ஆரம்பித்தாங்க. காவியத்தை எழுதிக்கிட்டே இருந்தார், ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார் வியாசர். விநாயகர் காவியத்தை எழுதி ஓலைகளை குவிச்சுக்கிட்டே இருந்தார். விநாயகர் ரொம்பவும் திறமையாக வேகமாக எழுதிக்கிட்டே இருந்தார். வியாசருடைய வாயிலிருந்து ஸ்லோகங்கள் ஆறா பாய் பாய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. விநாயகருடைய எழுத்தாணி நெருப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்சி பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாக இருந்தது. அந்த தேவலோகத்தில் இருந்த தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் இந்த காட்சியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த கதையை எழுதிக்கிட்டு இருக்கப்ப அந்த வியாச முனிவருக்கு சோர்வடைஞ்சிட்டார். அவ அதனால் என்ன பண்ணிட்டார், கொஞ்சம் கஷ்டமான ஸ்லோகத்தை சொன்னார். சொன்னதும் அந்த விநாயகருக்கு அதில் உள்ள கருத்துக்களை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமானது. அதனால உடனே விநாயகர் என்ன பண்ணார், முனிவரே கொஞ்ச நேரம் இருங்க, இந்த இதனுடைய கருத்துக்களை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, முழுமையான கருத்தை எனக்கு புரிஞ்சிக்க முடியலை அப்படின்னதும் உடனே வியாசர் வந்து சோர்வடைகிற நேரத்துல எல்லாம் இந்த மாதிரி கஷ்டமான ஸ்லோகத்தை சொல்லி அந்த விநாயகருக்கு கொஞ்ச நேரம் கருத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நிப்பாட்டிட்டு அவரை சோர்வை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டார். அது மாதிரி இது மாதிரி ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இந்த கதையை சொல்லிக்கிட்டே இவங்களுடைய மகாபாரத கதை ஓடிக்கிட்டே இருந்தது. இது மாதிரி பல மாதங்கள் பல வருடங்கள் ஆயிட்டு இந்த மகாபாரத க மகாபாரத கதை முடிகிற நேரத்துக்கு வந்துட்டு முடிகிற தருவாய்க்கு வந்ததும் இது மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த எழுத்தாணி உடஞ்சி கீழே விழுந்துட்டு கீழே விழுந்ததும் என்ன பண்ணுறார் விநாயகர் வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணலை அவர். அந்த தேவர்கள்லாம் பார்த்துட்டு ரொம்பவும் அவங்களுக்கு கஷ்டமாக போச்சு. இவ்வளோ பெரிய தடங்களாயிட்டு இப்போ என்ன சுவாமி பண்ண போகிறா, சுவாமி என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த முனிவர் விநாயகர் என்ன பண்ணுறாரு, இந்த உயிரில்லாத ஒரு பொருளுக்காக இந்த காவியம் வந்து நிற்கக்கூடாது, வியாசரே நீங்கள் நிறுத்தாமல் சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு அந்த விநாயகர் சொல்கிறார். சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாரு, அவருடைய இடது பக்கம் இருந்த அந்த தந்தத்தை உடச்சி அதை எழுத்தாணியாக பயன்படுத்தி அந்த காவியத்தை எழுதிக்கிட்டு இருந்தார். இல்லை அதை பார்த்ததும் அந்த வியாச முனிவருக்கு கண்ணிலேருந்து தண்ணீர் சொட்டிக்கிட்டே இருக்கு, தண்ணீர் ஊற்றிக்கிட்டே இருக்கு அவருக்கு. அந்த தேவர்கள்லாம் ரொம்பவும் ஆச்சரியப்படுறாங்க.
விநாயகர் பண்ண அந்த காரியத்தை பார்த்துட்டு மூ உலகமே சந்தேகம் சந்தோஷப்பட்டது. அந்த தேவர்கள்லாம், விநாயகா நீ மட்டும் நீ வந்து வெறும் கடவுள் மட்டும் இல்லை, நீ இல்லைன்னா இந்த காவியமே இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எழுதி அந்த மகாபாரத காவியமும் முடிஞ்சிட்டு முடிஞ்சது வியாசர் சொல்கிறாரு, ம் கடவுளே, நீங்கள் இல்லை அப்படின்னா இந்த காவியமே இல்லை, நீங்கள் இவ்வளோ பெரிய தியாகத்தை செஞ்சுருக்கீங்களே அப்படின்னு அந்த முனிவர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த விநாயகர் வந்து, இந்த இந்த செஞ்சது என்னுடைய அதிர்ஷ்டம், இந்த காவியத்தை என்ன நான் எழுதினது என்னுடைய அதிர்ஷ்டம், இது எனக்கு கிடைச்ச பெரிய எனக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு அப்படின்னு அந்த விநாயகர் சொல்லிட்டு உடனே தேவலோகத்துக்கு போகிறார். போய் போய் அம்மா அப்பா கிட்ட போனதும் அவங்க அம்மா கேட்குறாங்க, விநாயகா எங்கே உன்னுடைய ஒரு தந்தத்தை காணும் அப்படின்னு சொல்கிறார். எதுவும் போர் புரிஞ்சியா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு இல்லைம்மா, இது வந்து காவியம் எழுதுனதில் என்னுடைய தந்தத்தை உடைச்சி நான் அந்த காவியத்தை எழுதினேன் அப்படின்னு விநாயகர் சொன்னதும் சொல்லிட்டு, இன்னமும் வந்து என்ன ஏகதந்தன் அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த உருவம் தியானத்துக்காக பண்ணினது எவ்வளவு பெருசு அப்படின்னு இந்த உலகமே சொல்லும் அப்படின்னு அந்த விநாயகர் சொல்கிறார். விநாயகர் மகாபாரத காவியத்துக்காக எழுதின தியாகம் காலம் காலமாக எல்லாராலையும் பேசப்படும். இந்த ஞானத்துக்காக பண்ணுற இந்த கதையில் இருக்கிற நீதி, ஞானத்துக்காக பண்ணுற தியாகம் மிக பெரியது தான். நம்ம விநாயகர் பண்ணின தந்த தந்தத்தை தியாகம் பண்ணின மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.